வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நான் விரும்புவது நிறைவேறுவதில்லை. நான் நன்மை என கருதுவதும் நடப்பதில்லை. இதிலிருந்து உலகை வழிநடத்த வழிநடத்தும் ஒரு சர்வஞானி இல்லை என்பதும் குருட்டுத்தனமான தற்செயல் நிகழ்ச்சிகளோ இரக்கமற்ற விளைவும் தொடர்புகளோ மட்டுமே இருக்கின்றன என்பது தெளிவாகின்றது. இறைவன் தன்னுடனேயே ஒளிந்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது நாம் அவனை நாத்திகன் என்கின்றோம். நாத்திகன் ஒருவேளை அவன் இத்தகையன் அல்லன். ஏனெனில் அவன் இறைவனது சாயலை கண்டிருக்கின்றான். அதை பற்றி பிடிக்க அதை பற்றி பிடிக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றான். என் மீது அன்பு கொண்ட இறைவா, என்னை அடி. இப்போதே நீ என்னை அடிக்காவிடில் உனக்கு என் மீது அன்பில்லை என நான் அறிந்து கொள்வேன். ஓ இன்னலே வாலி, நீ என் அன்பனின் முகத்தை நான் உன்னுடை காண்க கண்டேன். மனிதர் துன்பத்தை விரும்புபவராகவே இன்னும் இருக்கின்றனர். இன்ப துன்பத்திற்கு மேற்பட்ட எத ஒருவனை மனிதர் காணும் பொழுது அவனை பழித்து உணர்வற்றவனே என்று அவர் கூச்சலிடுவார். கிறிஸ்து இன்னும் ஜெருசலேமில் சிலுவையிலும் தொங்குவதன் காரணம் இதுவே. மனிதர் பாவத்தை விரும்புவராக இருக்கின்றனர். பாவ புண்ணியத்திற்கு மேற்பட்ட ஒருவனை காணும் பொழுது அவனை பழித்து தலைகளை நகர்ப்பவரே, நெறிகெட்ட தீயவனே என்று அவர் கூச்சலிடுவர். கண்ணன் இதுவரை பிருந்தாவனத்தில் வாழ வராதத வராததன் காரணம் இதுவே. கண்ணன் ஒருபோதும் வாழ்ந்ததில்லை. அவன் ஒரு கற்பனை நாயகனே என்று சிலர் கூறுவர். அவர் கூற விரும்புவர் இப்புவியில் அவன் வாழவில்லை என்பதேயாகும். ஏனெனில் பிருந்தாவனம் எங்குமே இல்லாதிருந்தால் பாகவதத்தை எவரும் எழுதியிருக்க முடியாது. என்ன வித்தை! கிறிஸ்து ஒருபோதும் இருந்ததில்லை என்று ஜெர்மானியர் நிரூபித்து விட்டனராம். ஆனால் சீசரின் மரணத்தை விட கிறிஸ்துவின் சிலுவை என்றுமே மாபெரும் சரித்திர நிகழ்ச்சி நிகழ்ந்ததாக இன்னும் கருதப்படுகின்றது. சிலர் கூறுவதை கேட்டால் ஒரு பொழுதும் நடைபெறாத நிகழ்ச்சிகளே உண்மையில் முக்கியமானவை என்பது போல் தோன்றும். ஏனெனில் ஒருபோதும் நடைபெறாதவையாக கருதப்படும் அந்நிகழ்ச்சிகளுக்கு முன் சரித்திர சாதனைகளும் பெரும்பாலானவை சிறப்பற்றவையாக பயனற்றவையாக தோன்றும். இந்த பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் சிந்தனை பொறிகளை தான் நான் இன்றைய பதிவில் சொல்லிட்டு இருக்கேன். வரலாறு கண்ட மாபெரும் நிகழ்ச்சிகள் நான்கு. ட்ராய் நகர முற்றுகை, கிறிஸ்துவின் வாழ்வும் சிலுவை ஏற்றமும், கண்ணன் பிருந்தாவனம் சென்றடைந்தது, குருஷேஷத்தின் களத்தில் அர்ஜுனனுடன் கண்ணனின் உரையாடல், ட்ராய் நகர முற்றுகை, கிரேக்க நாகரிகத்தை படைத்தது கிறிஸ்தம் கிறிஸ்துதம், சிலுவையிலிருந்து ஐரோப்பாவில் மனித பண்பை நிலைநாட்டினார் கண்ணனின் பிருந்தாவன வருகை, பக்தி சார்ந்த மதத்தை படைத்தது. அதற்கு முன் தியானமும் வழிபாடும் மட்டுமே இருந்தன. குருஷேத்திர உரையாடல் வருங்காலத்தில் மனித வினத்தை விடுவிக்கும். இருப்பினும் இந்நான்கு நிகழ்ச்சிகளும் ஒருபோதும் நடைபெறவில்லை என்று கூறுவோரும் உள்ளர். கிறிஸ்துவின் வரலாறு ஒரு போலி புனையே என்னும் கண்ணன் கவிஞர்களின் படைப்பே என்றும் கூறுகின்றார். அவ்வாறெனில் அந்த புனைவுகளுக்கு நன்றி நவில்வோம், அப்படைப்பாளருக்கும் தலை வணங்குவோம். நரகத்தில் எனக்குரிய இடத்தை கடவுள் எனக்கு வழங்குவாரெனில் மோட்சத்தை நான் ஏன் நாட வேண்டும்? என் நலம் எதுவென்று கடவுளுக்குத்தான் மிக நன்றாக தெரியும். கடவுள் என்னை மோட்சத்தை நோக்கி இழுப்பாரெனில் அவருடைய மறுகரம் என்னை நரகத்திலேயே தொடர்ந்து ஆழ்ந்த முய முயன்றாலும் நான் மேலேற அருமுயற்சியாற்றுவேன். மெய்யான எண்ணங்களின் எதிரிடைகளும் தந்தம் தருணத்திலும் செயல்பாட்டிலும் மெய்யாகவே இருக்கும். மறுக்க முடியாத கோட்பாடுகளே மிக ஆபத்தான பொய்மையாகும். நான் அஞ்ஞானத்தில் துயின்று கொண்டு இருந்தபோது தூயோர் நிறைந்ததொரு தியான சாலையை வந்தடைந்தேன். அத்தூயோர் சமூகத்தில் சலிப்படைந்தேன். அந்த இடத்தை ஒரு சிறை என கண்டேன். நான் விழித்தெழுந்த போது இறைவன் என்னை ஒரு சிறைசாலைக்கு இட்டு செ இட்டு சென்றான். அச்சிறைசாலை ஒரு தியான சாலையாகவும் அவனை நான் சந்திக்கும் கனவாகவும் மாற்றினேன் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல் சொல்கிறார்.
சலிப்பூட்டும் ஒரு புத்தகத்தை முழுவதுமாக இர ரசித்து படித்து அதே சமயத்தில் அதன் சலிப்பு சிறப்பினையும் புரிந்து கொள்ள என்னால் முடிந்த போது நான் என் மனதை வென்றுவிட்டேன் என்பதை தெரிந்து கொண்டேன். அருவருப்பானவற்றின் அழகினை பாராட்டி பாராட்டிய என் மனம் அதே மனதே சமயத்தில் பிறர் ஏன் இவற்றை வெறுக்கின்றனர் அல் அல்லது அருவருத்து ஒதுக்கின்றனர் என்பதையும் முழுமையாக உணர்ந்த போது நான் என் மனதை வென்றுவிட்டேன் என்பதை தெரிந்து கொண்டேன் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். தீயவற்றிலும் அவலட்சணமானவற்றிலும் நன்மையும் எழிலும் பொருந்திய இறைவனை உணர்ந்து நேசிக்க வேண்டும். அதே சமயத்தில் அவற்றின் தீமையையும் அவலட்சணத்தையும் குணப்படுத்துவதற்கு தூய அன்புடன் வேட்கையுட வேட்கையுற வேண்டும். இதுவே மெய்யான நற்குணமாகும், அற அறவொழுக்கமாகும். பாவங்களின் கீழான பாவம் பாவியை வெறுப்பதாகும். ஏனெனில் அது கடவுளை வெறுப்பதாகும். ஆனால் அப்பாவத்தை செய்பவரோ தன் உயரிய குணர்குணத்தை பற்றி இருமாப்படைகின்றார். நியாயமான சீற்றத்தை பற்றி நான் கேள்விப்படும் பொழுது தன்னையே ஏமாற்றிக்கொள்ள மனிதனுக்கு இருக்கும் திறனையே கண்டு வியக்கின்றேன். என்ன வித்தை! கடவுளின் மீது அன்பு செலுத்தும் மனிதன் மனித குலத்தின் மீது அன்பு செலுத்த தவறிவிடுகின்றான். அப்பொழுது அவர்கள் எவர் மீது தான் அன்பு செலுத்துகின்றார்கள்? சமயங்களிடையேயான சச்சரவு அமுதத்தை ஏந்துவதும் அந்த களம் தகுதியுடையது என்பது பற்றி அக்களங்களிடையே நிகழும் வாதத்தை போன்றதாகும். அவை தம் வாதத்தை தொடரட்டும். ஏந்துவதற்கு எந்த களம் தகுதியுடையது என்பது பற்றி அக்களங்களிடையே நிகழும் வாதத்தை போன்றதாகும். அவை தம் வாதத்தை தொடரட்டும். எந்த களத்தில் என் என்றால் என்ன? நாம் வேண்டுவது அமுதத்தை அரு அருந் அருந்தி அமரவ அமரத்துவம் அடைவதை தானே. எந்த களம் இருந்தால் என்ன? நமக்கு நமக்கு தேவை அமிர்தம். அந்த அமிர்தத்தை அருந்திவிட்டு அமரத்துவம் அடைவதுதான். களத்தின் நறுமணத்தால் அதனுள்ளே இருக்கும் பானத்தின் சுவையும் மாறும் என்கிறார். மாறுவது சுவைதானே. அதன் அமரத்துவமளிக்கும் தன் தன்மையை எதனால் பறிக்க வியலும்? வரு வருணனே, என்னுள் விரிந்து பரந்திரு, என்னும் பேராற்றலாயிரு. ஓ இந்திரனே, கதிரவனே, சுடர் விட்டொளி. சந்திரனே, வசீகரமும் இனிமையும் நிறைந்திரு. கடும் சீற்றத்தோடு பயங்கரமாயிரு. உருத்திரமே உருத்திரனே, கட்டுக்கடங்கா விரைவுடன் பாய்வீர். ஓ மாருதரே, வலியோனாயும் தீரனாயிரு. அரியமனே, இன்பங் கொண்டிரு. உபயனே, ஓ பாகனே, கனியும் அன்பும் கருணையும் உணர்ச்சியும் மிக்கிரு. ஓ மிந்திரனே, பிரகசிக்கும் காட்சியளி. ஓ வைகறையே, ஓ இரவே, ஆழ்ந்து உட்செறிவு கொண்டிரு. ஓ வாழ்வே, நிறைவுற்று மேலெழுந்து ஆயத்தமாயிரு. ஓ யமனே, மாளிகை விட்டு மாளிகை செல்கையில் என்னை வழி நடத்து. இவை அனைத்தையும் இசைவுற செய். ஓ பிரம்ம நஸ்பதியே, இத்தெய்வங்களுக்கு நான் அடிமையாதிருக்க அருள். ஓ காளி என்று ஸ்ரீ பகவான் சொல்கின்றார். ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருமையான தத்துவ பொறிகள், அதாவது சிந்தனை பொறிகளை நாம் பார்த்தோம். இது வந்து பெரிய அளவில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து வர பதிவில் மீதி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.